தபேதார் விவகாரத்திற்கு பிறகு சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் லிப்ஸ்டிக் அணிந்து வரப்போவதாக அறிவித்த பாஜக பெண் கவுன்சிலர் உமா ஆனந்த் சாதாரணமாக வந்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு லிப்ஸ்டிக் எல்லாம் ஒரு பிரச்சனையா என்று கேட்டிருக்கலாம் என்றும், நீங்களாவது எனக்கு புத்தி சொல்லி இருக்கலாமே என்றும் பாஜக கவுன்சிலர் உமா ஆனந்த் ஆதங்கப்பட்டார்.
லிப்ஸ்டிக்ன்றது ஒரு இன்சிக்னிஃபிகண்ட் விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அதை போய் நீங்களும் மீடியாக்காரங்கன்னா எங்களுக்கு புத்தி சொல்ல வேண்டாம் மேடம், இது ஒரு சின்ன விஷயம் மேடம், இதை போய் ஏன் மேடம் பெருசாக்குறீங்க? மக்களுக்கான பணி, மக்களுக்கான ஒரு இது, அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் எவ்வளவோ இருக்குது.
சென்னையில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாயில் ஆயிரத்து இரண்டு இடங்களில் கழிப்பறைகளை கட்ட தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்கக்கூடாது என்று கணக்கு குழு தலைவர் தனசேகரன் மாமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கழிவறைகளின் தரத்தை மதிப்பிட மாநகராட்சி பொறியாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கை செய்ய மாநகராட்சி அதிகாரிகள் மாமன்ற உறுப்பினர்களும் உள்ளதாக கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.